தாலி கட்ட வரியா?
அப்புறமா கட்டிக்கலாம்.
சரி, சினிமா போலாம் வரியா?
இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு போலாம்.
ஓ ஓ ஓ.
எங்க அப்பனுக்கு காது கேட்காது, இனிமே சத்தம் போட்டே பேசு.
அப்ப வசதியா போச்சு.
என்னங்க இங்க நின்னா அந்தியூர் பஸ் வருங்களா?
இங்க நின்னாலும் வரும், 10 அடி தள்ளி நின்னாலும் வரும். போ.
என்ன
இவன் வேற வெறுப்பேத்துறான்.
என்னங்க அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வேற ஏதாவது இருக்குங்களா?
இருக்குமே, 2 லைட்டு, 2 கண்ணாடி, மழை பெஞ்சா தொடச்சு விடுறதுக்கு 2 குச்சி. போவியா?
அதை கேட்கலங்க, அந்தியூர் பஸ்ஸுக்கு முன்னாடி வேற ஏதாவது பஸ்
தெரியாதியா?
என்னங்க அந்த அந்தியூர் பஸ்?
இனிமே நான் பஸ்ஸுக்கு நீங்க வந்து நின்ன என்ன செருப்பால் அடி.
உங்க கூட பேசணும் புரியலங்க, நான் அம்மனிக்கிட்டே கேட்டுக்கிறேன்.
போ.
என்ன குழந்தை?
ஆனா ஒண்ணும் இல்லைங்க, நான் அம்மனிக்கிட்டே கேட்டுக்கிறேன்.
ஓ
அந்தியூர் பஸ் இங்க வருமாங்க?
இப்ப வந்துரும் குழந்தை.
குழந்தை நீ வா, நம்ம எது வந்தாலும் தனியா பேசிக்கலாம்.
இல்ல அந்த அந்தியூர் பஸ் அம்மனிக்கிட்டே கேட்க விட மாட்டேன்றீங்க.
அண்ணா உங்களுக்கு என்ன வேணும்னு இப்ப கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்ல அந்த அந்தியூர் பஸ்ஸுங்க.
அண்ணா அதுக்குன்னா 7 மணிக்கு ஒண்ணு இருக்குன்னா 7:30க்கு ஒண்ணு இருக்கு, 8க்கு ஒண்ணு இருக்கு, 8:30க்கு ஒண்ணு இருக்கு. நீங்க எதுல போகணும்னு சொல்லுங்க, உங்களை நான் பார்த்து ஏத்தி விட்டு போறேன்.
இல்ல நான் போலங்க, நம்ம வைத்தியர் பொண்ணு மல்லி இருக்குல்லங்க, அதானுங்க வருது.
ஆமாண்ணா.
அது கூட்டு போறது நான் வந்தேன்.
அண்ணா அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க வண்டியிலே இருங்கண்ணா, பஸ் இங்கே வந்து நிக்கணும்.
சரிங்க. இல்லைங்க இல்லைங்க, என்னங்க மல்லி வந்திருக்குங்களா?
வந்திருக்குது 4 மூட்டை.
அது இல்லைங்க, வைத்தியர் பொண்ணு மல்லிங்க.
இந்தா, ஏன் நிக்கிறீங்க? வந்து ஏறுங்கய்யா.
ஆறுது வைத்தியர் விட்டு போன மல்லியா?
ஆமாங்க, நல்லா இருக்கேன்.
நீ எப்படியா தான் இருக்கிற? ஆமா, கொப்பனருக்கு எடுத்து போட்டு வளர்த்துறான். நாளுக்கு ஒரு மூலமா வளர்ந்துகிட்டே போற.
அட வாம்மா, நீ போலாம்.
பார்த்தாத்தோ.
ரைட்.
மல்லி இங்க வா.
எதுக்கு குழந்தை கால் மணி எடுத்த?
அதெல்லாம் உனக்கு தெரியாது மல்லி, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு பெரியத்தா சொல்லும். ஆனக்கணும் பொண்ணு நாய்க்கணும் மாட்டுக்கணும் ஒருத்தர் பால்.
ஓ
இந்த 3 துப்பு துப்பு. ஐயா அப்படி இல்ல மல்லி, சாங்கியத்துக்கு துப்புவியா?
ஐயோ, போதுமா?
இப்போ வா போலாம்.
இந்த ஊர் உனக்கு பிடிச்சிருக்காமா?
Very nice. சிலு சிலுன்னு வீசுற இந்த காத்து, பத்தாம ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த ஆறு, எங்க திரும்பினாலும் கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிற இந்த மலை, மரம், செடி கொடிகள், குறிப்பா எதை பத்தியும் கவலைப்படாத கலப்படம் இல்லாத இந்த ஊர் ஜனங்க. I really like it. ஏமா, இந்த மரத்துல என்ன மஞ்சள் கயிறா கட்டியிருக்கு?
அதுவா, கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணுங்க மனசுல ஒருத்தனை நினைச்சுக்கிட்டு இந்த மாப்பிள்ளை சாமி மரத்துல தாலிய கட்டுனா மனசுக்கு பிடிச்சவன் புருஷனா கிடைப்பாங்கிறது இந்த ஊரு ஐதீகம்.
அதாவது எங்க ஊர் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி.
காயத்ரி, ஏய் மல்லி,
எப்படி வந்த? இப்பதான் வீட்டுக்கு போற வழியில அப்படியே உன்னை பாத்துட்டு போலான்னு வந்தேன். அது சரி, நீ எப்படி இருக்க? ஆமா, உனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்கிறதா குழந்தை சொல்லிச்சு. போடி.
அட என்ன மல்லி, வண்டி நிறுத்தி வரத்துக்குள்ள ஓடியான்ட்ட.
குழந்தை.
அட கதை எழுதுறமா, இங்கதான் இருக்கீங்களா? மல்லி, நான் சொல்லல நம்ம ஊரை பத்தி கதை எழுத போறாங்கன்னு, அது இவங்க தான்.
ஆமா. வணக்கம். வணக்கம்.
இதானுங்க வைத்தியர் வீட்டு பொண்ணு, பேரு மல்லி. நல்ல பொண்ணுங்க.
அதானே பார்த்தேன். பாடி வீட்டுக்கு போலாம்.
ஏய், நான் மல்லி கூட போறேன், அப்பா கிட்ட சொல்லிடு. சரிடி. உங்களுக்கு மாப்பிள்ளை சாமி மரத்தை பத்தி அப்புறமா சொல்றேன்.
வாடி.
விட்டா ஓடியே போடுங்க, நான் வரணுங்க. ஓய்.
அந்த காட்டெருமைக்கு பக்கத்துல படுக்கிறத விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறதே மேல்.
என்னங்க பண்றேன், தூங்குறீங்க போல் இருக்கு.
இல்ல, படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை முடிங்கிட்டு அப்புறமா படுப்பேன். என்ன நினைப்படா நீ கேக்குற? எதுக்குடா நீ வந்த?
உங்க மச்சான் மாயாவி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க, அதான் பார்த்து விசாரிச்சு போலான்னு வந்தேன்.
விசாரிக்கிறதுக்கு நீ என்ன விசாரணை கமிஷனராடா?
பால்காரன், நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மச்சான உட்கார வச்சு சோறு போறாள் நினைச்சேன்?
ஏய், யாரா பேசுறா அப்படி?
அதான் ஊரே பேசுவேன்.
ஊருக்குள்ள யாரா பேசுறா?
அட நானே பேசுறேனே.
ஏ, உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லைன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஒன்றரை வாழை என்ற நாயே நக்காது, அப்புறம் நான் எப்படி குடிப்பேன்?
ஓடி போயிரு, பொச்சு மேல மிஸ் போட ஓடா.
இது உன்னை வெளியிட்டு பேசிக்கிறேன்.
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.
அங்க என்னங்க நீங்க பைத்தியக்காரன மாதிரி தனியா நின்னு புலம்பிட்டு இருக்கிறீங்க?
அந்த ஒண்ணுதான் பாக்கி. கொஞ்ச நாளைக்கு உங்களோட பழகி இருந்தா புடிச்சிட முடியும்.
அது சரி, நான் வந்தது என் பின்னாலேயே வந்திருக்கிறீங்க, எதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம்னா?
மேல தம்பிக்கு உள்ளார புழுக்கமா இருக்குதாமா, அதனால காத்தாட இங்க படுக்கலாம்னு பாய போட சொல்லிச்சு.
அவன் புழுக்க உள்ள தாங்க முடியாம தான் நான் வெளியே வந்தேன். அப்புறம் அவன் இங்க வந்தா காத்தங்காடுறது, அவன் ஆடினா தான்.
என்ற தம்பி திட்டாட்டி உங்களுக்கு தூக்கம் வராத.
ஒன்ற தம்பி முடிஞ்சுதான் எந்த நேரம் பார்த்தாலும் இடி விழுந்த மாதிரி இருக்கு. அப்புறம் திட்டா ரெடி பண்றது.
மச்சான், வயசான காலத்துல சின்னமா தூங்கின மண் இல்லாம என்ன லுல்லு பண்ணிக்கிட்டு?
யாருக்கு வயசாச்சு? செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். உக்கால கால்றா.
என்ன நீங்க இதுக்கு போய் கோச்சுக்கிட்டு? தம்பி உங்க நல்லது தானே சொல்லிச்சு.
என்ன நல்லது? இதுக்காக எது கேட்கறது?
சரி சரி விடுங்க. கண்ணு நீ பார்த்து சாமி.
சரிக்கா.
வேட்டைக்காரன் எந்த நேரம் நாயை தலைமாட்டுல கட்டிட்டு தான் படுப்பான்.
ஃபாதரே, குட் நைட்டு.
ஏன் குட் நைட் செல்லில உங்க அப்பா குறைச்சிருவானாக்கும். ஏய், இது உங்க ஒப்பனா இருக்கலாம், ஆனா நாய் நாய் தான்.
என்ன மச்சான்?
பார்த்து படே, தூங்கும் போது மண்டையை கடிச்சிட்டு போகுது.
இவனை இப்படியே விட்டு வச்சோம்னா தூக்கத்தையும் கெடுத்துருவான், ஊருக்குள்ள இருக்கிற மான மரியாதையும் கெடுத்துருவான். துரத்துனா கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடும். தூங்கும் போது தலகாணி வச்சு ஒரே அமுக்க அமுக்கிட்டா அதான் வழி.
நாய் கடிச்சு வச்சிருச்சு.
நாய் கடிக்கிற வரைக்கும் அப்படி என்ன பால்கார பண்ணிட்டு இருந்தீங்க?
அது வந்துக்கா, என் வீட்டுக்காரி என்ன ஒரு மாதிரியா பார்த்தாளா, என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுறுன்னு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுது. நானும் ஒரு நினைப்புல புறப்பட்டு போனா ராத்திரி நேரம் பாரு, கால் இடறி கப்புனு கீழே விழுந்துட்டேன். உளுந்த இடத்துல நல்லா மோசு மோசுன்னு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சு. என்ற வீட்டுக்காரி கைதான்னு கப்புன்னு அமைக்க புடிச்சனா, அப்புறம் தான் தெரிஞ்சது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல, நாய் வேலை அமைக்க புடிச்சிருக்க. சனியை புடிச்ச நாய் வலி தாங்காம கடிச்சு வச்சிருக்கான்.
அட பைத்தியக்காரா, கடிச்ச நாய் என்னையே ஆச்சு?
விட்டுவனா துரத்தி புடிச்சு சாவடி அடிச்சுட்டேன். நான் வரும்போது துடிச்சிட்டு நிக்குது.
அடடாடாடா, தப்பு பண்ணிட்டிய பால்கார.
என்ன?
16 நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே.
ஐயோ, அந்த நாய் இந்நேரம் செத்து போயிருக்குமே. ஏன் வைத்தீர அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும்?
ஒண்ணுமில்ல, அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்துடும். கம்பத்தை பார்த்தா காலை தூக்கிங்க, கல்லடி பட்டே சாவிங்க.
ஐயோ,
எப்படியாவது 16 நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க.
நான் சாக விட மாட்டேன் வைத்தீர. என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, 16 நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு.
என்ன
வண்டி வருது கண்ணு தெரியல?
இவ்வளவு இடம் இருக்குல்ல, போக வேண்டியதானே?
ஐயோ ஐயோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் சைக்கிள்ல வந்தா போயிருப்பேன். நான் பஸ்ல எல்லாம் வந்திருக்கேன். இத்தோண்ட இடத்துல எப்படி போக முடியும்?
சரிங்க சார், போங்க.
ட்ரும் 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 ட்ரும். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் எனக்கு அடிக்க போறீங்களா சார்?
நான் பெருசாகிற வரைக்கும் நீ இதே ஊர்ல இருந்தீனா நான் உன்னை கட்டிக்கிறேன்.
எனக்கு தாலி கிடைக்கிற வரைக்கும் நான் இதே ஊர்ல தான் இருப்பேன். வயசாயிடுச்சுன்னு விட்டுட்டு போயிட்டேன்.
நான் விட மாட்டேன். ஆனா ஒரு பந்தயம்.
என்ன?
அது அப்புறம் சொல்றேன். அதுல நீ ஜெயிச்சா என் தொப்புல சுத்தி பம்பரம் விடு, இல்ல நான் ஜெயிச்சா உன் தொப்புல சுத்தி பம்பரம் விடுவேன். சரியா?
தொப்புல சுத்தி பம்பரமா? அடிக்கிற. ஏய் ஏய், நீ என்கிட்ட அடி வாங்க போற. ஏய் நில்லு.
நான் சிக்க மாட்டேன்.
ஐயோ ராசா, என்னப்பா? ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? இந்த பிள்ளைக்கு எப்பவும் இப்படித்தான் வலி போறேன். இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. நான் என்ன செய்வேன்? அவங்க ஆத்தாளுக்கு யாராவது சொல்லி அனுப்புங்களே. மகமாயி காப்பாத்துமா, புள்ளைய காப்பாத்து தாயே.
பல காலமா இவனுக்கு இந்த நோய் வந்து நான் தான் மருந்து கொடுத்துட்டு இருக்கேன். நீ ஒண்ணும் பண்ண வேணாம். கதை எழுதுறேன்னு சொல்லிட்டு ஊசி குத்த வந்துட்டியா? போ.
இது நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி. நாட்டு மருந்து அவ்வளவு சீக்கிரம் கேட்காது. நான் முதல்ல ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுறேன், மத்தது அப்புறம் பேசிக்கலாம்.
நிறுத்து. இவனுக்கு என்ன வியாதின்னு எனக்கு தெரியும், என்ன மருந்துன்னு எனக்கு தெரியும். உனக்கு ஒண்ணும் தெரியாது, போ.
ஐயா, ரொம்ப வருஷமா அதை கவனிக்காம விட்டதுனாலதான் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை. முதல்ல இன்ஜெக்ஷன் போட்டுறேன் பிளீஸ்.
புள்ள உசுருக்கு போராடிட்டு இருக்கா, இந்த நேரம் பார்த்து ஊசி போடுறது உனக்கே நல்லா இருக்கா?
இல்ல
ஐயா வைத்தியரே, என் புள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா.
நீ கவலைப்படாத, நான் காப்பாத்துறேன்.
அம்மா கொஞ்சம் சொல்லுங்கம்மா. அம்மா கொஞ்சம் சொல்லுங்கம்மா. ஐயா சொல்லுங்கய்யா.
ஐயா ஐயா, நான் இனிமே உசுரா இருக்க மாட்டேன். ஐயா ஐயோ, நான் இனிமே என்ன அப்பா என்னை விட்டு போயிட்டாரா? ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன அப்பா, ஐயோ என் புள்ள போயிட்டானே.
ஐயோ, பெத்தவ குழந்தைய பறி கொடுத்துட்டு கதறாளே. குழந்தை வசூல்ல போட்டு போட்டு என்னய்யா பிரயோசனம்? என்ன பிரயோசனம்? பெத்தவ பொத்த புள்ளைய காவு கொடுத்துட்டு கதறாளே. நீங்க நல்லா இருப்பீங்களா? ஒரு பச்சை மண்ணை அடிச்சிட்டீங்களே, அந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? சும்மா விடாதியா, சும்மா விடாது.
Stop it! கொஞ்ச நேரம் மனுஷன் நிம்மதியா தூங்க முடிஞ்சா நிறுத்து தாத்தா.
நல்லா கேளுடா. பெரிய இசை ஞானி நினப்பு மனசுல தூங்குறவங்க எல்லாம் எழுப்பி உட்கார வச்சு இப்படி இம்சப்படுத்துறாரு.
இம்சப்படுத்துறா? இத்தனை நேரமும் பொறுமையா கேட்டுட்டு இருந்துட்டு இந்த சுண்டைக்காய் பைய வந்து சொன்ன உடனே எழுத்தா பேசுற நீ.
இந்த குடும்பத்துல யாருக்காவது இசை ஆர்வம் இருக்கா?
நீங்க பாடுறது பார்த்தா அடி ராக்கு முத்து ராக்கு, இந்த ராகம் உங்களுக்கு தெரியுமா?
அடே நான் பெத்த மகனே, வா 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 வா, என் பக்கத்துல வந்து நில்லு. ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை. இது என்ன ராகம் என்று கேளு.
ஏன்பா வளவளன்னு பேசிட்டு? இவர் தொல்லையில இருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு. என்ன வழி?
என்ன வழி?
இப்போ தாத்தாக்கும் அக்காக்கும் ஒரு போட்டி நடத்துறோம்.
பேஷ்.
அந்த போட்டியில தாத்தா தோத்துட்டாருன்னா இனிமே வாய் திறந்தே பாடக்கூடாது. என்னக்கா சொல்ற? உங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்கும்னா நான் ரெடி.
என்னது, எனக்கு போட்டியா?
நீங்க பயப்படாதீங்க மாமா, உங்களுக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன்.